ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை தேடிட்டு இருக்கும்போது அப்போ சரவணன் வந்து வேற ஒரு இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு மாயாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ மாயாவுக்கு சந்தேகம் வருது, இல்லையே என்னமோ நம்ம தப்பாக நடந்து தேடிக்கிட்டு வந்திருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கவும் அப்போ சரவணன் கிட்ட கேட்குறாங்க, சரவணா உண்மையை சொல்லு, உண்மையிலேயே உங்கள் அம்மா அங்கே தான் இருக்காங்களா, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது உடனே சரவணன் வந்து என்னை மன்னிச்சிரு மாயா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்குன்னு கேட்கும்போது இது எல்லாமே நான் வந்து பொய் சொன்னேன் அப்படிங்கவும் இந்த இடத்துல எங்கள் அம்மா கிடையாது அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படி பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது புவனேஸ்வரி தான் இந்த மாதிரிக்கு உன்னை அங்கே வீட்டுக்கு போக விடாம தடுக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு செய்ய சொன்னாங்க. அப்படி மட்டும் நான் செய்யலைன்னா எங்கள் அம்மாவோட கதையை முடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினாங்க. அதனால தான் நானும் பயந்துட்டு இந்த மாதிரிக்கு நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரவணன் வந்து அவங்க உட்காந்து கதறி அழுதுகிட்டு இருக்கவோ இப்போ மாயா வந்து அவங்க சொல்கிறாங்க, சரவணா உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது, உங்கள் அம்மாவுக்காக தான் இந்த மாதிரிக்கு நீ செஞ்சேன்னு எனக்கு புரியுது அப்படிங்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, இப்போ எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கா இல்லைன்னா வந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்க போறியான்னு எனக்கு தெரியல, என்ன நடக்க போகுது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. ஒரு பக்கம் அந்த பத்மா, இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்ம ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். இப்போ என்னப்பா செய்யறதுக்கோ தெரியல. வீட்டுக்கு போகலைன்னா அவங்க ஏதாவது ஒரு திட்டம் போட்டு சீனுவுக்கும் அது மாதிரிக்கு சாருவுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம இங்கேருந்து போயிட்டோம்னா எங்கள் அம்மாவோட கதையை முடிச்சிடும்னு சொல்லிட்டு இந்த புவனேஸ்வரி இந்த மாதிரிக்கு அவள் ஒரு பக்கம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறா. இப்போ என்ன பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கவோ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சரவணா இது எல்லாமே வந்து அவங்களுடைய திட்டம் தான். நான் வீட்டில் இருந்தோம்னா அவங்க நினச்சது நடக்காதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. ஐயோ அவசரத்தில் நான் ஃபோனை வேற நான் வச்சுட்டு வந்துட்டேனே, இப்போ அங்கே என்ன நடக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லவோ உடனே உங்ககிட்ட ஃபோன் இருக்குல்ல அந்த ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சரவணங்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி ஜானகிக்கு அவங்க ஃபோனை பண்ணுறாங்க. பெரியம்மா அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது அப்போ ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாயா நீ எங்கே போயிட்ட, இங்கே என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கவும் என்ன பெரியம்மா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது அப்போ மாயா கிட்ட ஜானகி இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. பெரியம்மா அதுக்காக தான் என்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக இந்த மாதிரிக்கு அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்ற அப்படிங்கவும் ஆமா சரவணோட அம்மாவை அவங்க வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக தான் நானும் சரவணனும் அங்கிருந்தே வந்தோம், ஆனா எங்களை அப்படிலாம் வந்து வரவழைச்சது இது யாரும் கிடையாது, புவனேஸ்வரி தான். புவனேஸ்வரி இந்த பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறான்னா அங்க வந்து பத்மாத்தையும் அந்த மகாலிங்கமும் சேர்ந்து அவங்க ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல, சீன் இந்த மாதிரிக்கு வந்து சாருக்கிட்ட தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இப்படிலாம் வந்து பத்மாவும் அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, இப்ப என்ன நடக்குதோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்ப மாயா வந்து சொல்றாங்க, பெரியம்மா நான் சொல்ற மாதிரிக்கு நீங்க செய்வீங்களா அப்படிங்கவோ நீ சொல்லுடா அப்படிங்கிறாங்க. உடனே மாயா பார்த்தோம்னா ஜானகிட்ட ஒரு திட்டத்தை சொல்றாங்க, இதை மட்டும் நீங்க செஞ்சிருங்க, எப்படியாவது சரவணனோட அம்மாவை காப்பாத்திட்டு நாங்க அங்க வந்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிட வேண்டாம் அப்படிங்கும்போது இல்ல நான் சொல்ல மாட்டேன் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பார்த்தோம்னா மாயா சொன்னதை அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக ஜானகி வந்து அந்த இதுல களத்துல இறங்குறாங்க.
அடுத்தது பார்த்தோம்னா தனா எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கும்போது தனாவை மேலே வந்து ரூம்ல வந்து பூட்டி வச்சிருக்கவும் அப்போ ஜானகி வந்து தனாவை அங்கேருந்து காப்பாத்திருந்தாங்க. உன்னை யாரடா அங்கே பூட்டி வச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது யாருன்னு தெரியலம்மா, ஆனால் அந்த ரூமுக்குள்ள வந்ததுமே யாரோ என்னை பூட்டி வச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா எங்கம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தனா இங்க என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி இந்த விஷயத்தெல்லாம் தனா கிட்ட சொல்லவும் தனா வந்து சொல்றாங்க, அம்மா அது மட்டும் இல்லாம இது எல்லாமே மகாலிங்கோட திட்டம் தான், அவன் வந்து இவங்களுக்கெல்லாம் ஊத்தி கொடுத்துதான் நான் பார்த்தம்மா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானகி வந்து சொல்றாங்க, இது எல்லாமே இவங்க திட்டம் போட்டு தான் எல்லாரும் சேர்ந்து சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக தான் எல்லாம் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இப்போ என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும் போது மாயா இந்த மாதிரிக்கு நம்மளை செய்ய சொல்லி இருக்கிறா அப்படிங்கும் போது சரிதாம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ஜானகியும் தனாவும் அவங்களும் வந்து மாயா சொன்ன திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக இறங்கவும் அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. மகாலிங்கத்தோட ஃபோனை எப்படியாவது வந்து எடுத்து நம்ம வந்து புவனேஸ்வரிக்கு அதில் இருந்து ஃபோனை பண்ணணும். அப்போ புவனேஸ்வரி கிட்ட நம்ம வந்து மகாலிங்க குரல்ல நம்ம பேசினோம்னா அப்போ சரவணனோட அம்மா எங்க இருக்காங்கிற உண்மையை வந்து நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதாவது மாயா வந்து திட்டத்தை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ மகாலிங்கத்தோட ஃபோனை எடுக்கணுமே, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மகாலிங்கம் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிற மாதிரி இருக்குது. அப்போ அவங்க மொபைல்லாம் வந்து அங்கே வச்சுட்டு போகவும் இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு தனா வந்து அந்த மொபைலை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க மகாலிங்கத்தோட குரலே வந்து அவங்க புவனேஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. பேசி அதாவது சரவணனோட அம்மாவை எங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேசி எடுத்து தெரிஞ்சுக்கிடவும் புவனேஸ்வரியும் உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து மாயா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த இடத்துல தான் வந்து அவங்க அம்மாவை அடைச்சி வச்சிருக்காங்க மாயா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் சரவணன்னு பார்த்தோம்னா அவங்க அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போனது மட்டும் இல்லாம அந்த ஆட்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு கயிறை வச்சு கெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா சரவணனோட அம்மாவை மாயாவும் சரவணனும் சேர்ந்து காப்பாத்திருந்தாங்க. சரவணா உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லடா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலாமா அப்படிங்கிறாங்க. நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன்டா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது நீ மட்டும் வரலைன்னா கண்டிப்பா வந்து என் கதையை முடிச்சிருப்பாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் அவங்க மாயா கிட்ட இந்த விஷயத்த சொல்லவோ சரிதாம்மா இந்த இடத்துல நம்ம ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம், வாங்க நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க கிளம்பியிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து சாருவை தான் காட்டுறாங்க. சாரு டீம் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் கழுத்துல வந்து சீனு தாலி கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா மாயா வந்து சாரு இருக்கிற ரூமுக்கு வராங்க. யாருக்கும் தெரியாம மாயாவை பார்த்ததுமே சாரு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா நீ எப்படி இங்கே வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ, என்னடி நாங்கள் வருவேன்னு சொல்லி நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இல்லை அப்படிங்கும் போது இங்கே பாரு மாயா ஒழுங்கு மரியாதை இங்கே இருந்து போயிரு அப்படின்னு சொல்லும் போது என்ன என்னை பார்த்தது அதிர்ச்சியாக இருக்குதா, எப்படியாவது என் புருஷனை உனக்கு கா தாலி கட்டுவான்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஏற்பாடும் நீங்கள் செஞ்சு வச்சிருக்கிறீங்களா, உங்கள் திட்டம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுடி அப்படின்னு சொல்லவோ அப்போ சாரு சொல்கிறாங்க, அங்கே பாரு சீனு மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கும்போது ஓஹோ என் புருஷன் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரா, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ, இப்போ உன்னை மட்டும் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க உன் குட்டி எல்லாமே வெளிப்பட்டுரும், இப்போ வாரியா நான் ஹாஸ்பிட்டலுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகட்டா இல்லைன்னா டாக்டர் அங்கே வரவழைக்கட்டுமா அப்படின்னு சொல்லவோ இது கேட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவகிட்ட நம்ம கைங்குளமா சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரு அதிர்ச்சி அடையவும், இங்க பாரு அந்த மாதிரிலாம் நீ எதுவும் செஞ்சிடாத அப்படிங்கும்போது, அப்படி நான் செய்யக்கூடாது அப்படின்னா நான் சொன்ன மாதிரிக்கே நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ மாயா வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. இதே மாதிரிக்கு நீ செஞ்சாகணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்க பாரு மாயா, நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கவும், அப்ப நான் சொன்னதை நான் செய்யட்டுமா, அப்படி மட்டும் நான் செஞ்சேன்னு வச்சுக்கங்க கூண்டோட என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சாரு பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியணும், மற்றபடி இந்த விஷயம் அத்தைக்கோ இல்லைன்னா உங்க அப்பாவுக்கோ இல்லைன்னா பார்வதி சித்திக்கோ யாருக்காவது இந்த விஷயத்த நீ சொன்னேன்னு வச்சுக்கங்க, அதுக்கப்புறமா கூண்டோட எல்லாத்தையும் நான் வந்து ஸ்டேஷன்ல வந்து உங்க எல்லாருக்கும் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், நீங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா என்கிட்ட சிக்குவீங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி மாயா நீ சொன்ன மாதிரிக்கே நான் செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அது வரைக்கும் நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், ஆனா அதுக்காக நீ ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும்னு சொல்லி மட்டும் நினைச்சேன்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும் உடனே சாருவும் நீ சொல்ற மாதிரிக்கே நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து எல்லாருமே வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க. அப்போ சாருவை மணமேடைக்கு அழைச்சிட்டு போகவும் பத்மா வந்து சாரு கிட்ட சொல்றாங்க, சாரு நீ நினைச்ச மாதிரிக்கே வந்து என் பையன் உன் கழுத்துல தாலி கட்ட போறான் சாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப பார்வதி சொல்றாங்க, ஆமா சாரு இதுக்காக தானே இத்தனை நாள் நம்ம காத்துட்டு இருந்தோம், இது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த மாயாவும் வந்து தொலைஞ்சு போனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சாரு வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்க போறது கிடையாது, அந்த மாயா ஏற்கனவே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாரு நினைக்கவும், என்ன சாரு இவ்வளவு நேரம் நீ சந்தோஷமா இருந்த இப்ப என்ன உன் முகத்துல ஒரு பதட்டம் தெரியுது, என்ன ஆச்சுது, நீ நினைச்ச மாதிரிக்கே தானே சீனுவை வந்து கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு பார்வதி சொல்லவோ, ஆமா சித்தி ஒண்ணு இல்ல, என்ன இருந்தாலும் சரிதான் கல்யாணம்னா கொஞ்சம் டென்ஷனா இருக்கும்ல அதுதான் அப்படின்னு சொல்லவோ, ஓஹோ அப்படியா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு வராங்க. மணமேடையில உட்கார வைக்கவும் அடுத்தது மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க சரவணனா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்க முகத்துல வந்து பூ அலங்காரத்தை அவங்க வந்து கெட்டிட்டு அவங்க முகத்தை மறைச்ச மாதிரி கூட்டிட்டு வரவும் உடனே பத்மா வந்து கெட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன சிவா எதுக்காக மா சீனுவோட முகத்துல இப்படி பூவை வந்து கெட்டி அந்த மறைச்சிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல ஐயர் தான் இந்த மாதிரிக்கு சொன்னார் அப்படிங்கும்போது அப்போ ஐயர் சொல்றாங்க, ஆமா அதாவது சீனுவோட ஜாதகத்துல சின்ன பிரச்சனை இருக்குது, அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு மாப்பிளோட முகத்துல பூவை மாதிரிக்கு நான் கெட்டி நான் வந்து கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மாவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சாருக்கு தெரியும் மாப்பிள்ளையே உட்காந்துருக்குது சீனு கிடையாது சரவணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கும்போது சரவணன் வந்து சாரு கழுத்துல தாலியை கட்டுறாங்க. இதை பார்த்ததுமே மகாலிங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சாரு கழுத்துல தாலி கட்டி முடிச்சதுமே மாயா சீனு அதுக்கப்புறமா சரவணனோட அம்மா அப்படின்னு எல்லாருமே வந்து வராங்க. அவங்கள பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சீனு எங்க நின்றுட்டு இருக்கும் போது அப்ப மணமேடையில யாரு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க முகத்தை வந்து ஓப்பன் பண்ணி அந்த பூ அலங்காரத்தை எடுத்து காட்டுறாங்க. பார்த்ததுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. டேய் நீ யாடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மகாலிங்க வந்து அங்க ஓடோடி வராங்க. சாரு உன் வாழ்க்கை நாசமா போச்சு அப்படிங்கும் போது சாரு வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
டேய் சீனு, நீ தானே உன் வாழ்க்கையை நாசம் பண்ணு அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா மாயா வந்து சாரு கிட்ட உண்மையை சொல்லு அப்படிங்கும் போது சாரு வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதாவது சீனு மாமா என்னை எதுவுமே பண்ணல, நான் பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி மாயா எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து அப்போ மாயா வந்து பத்மா கிட்ட போய் சொல்றாங்க, இங்க பாருங்க எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நான் தான் இதை எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணினேன், சாருக்கும் இந்த விஷயம் தெரியும், நீங்க மட்டும் இப்போ ஏதாவது உண்மையை சொன்னுங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது பண்ணினீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்க எல்லார் மேலேயும் நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், முக்கியமா நீங்க தான் மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பத்மா டீம் எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.